வணக்கம். ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கர் அருள்மிகு லட்சுமி நரசிம்ம சுவாமி திருக்கோயில் பெரிய மலையோட ரோப்கார் நிலையத்தில் தாங்க நம்ம இருக்கிறோம். நாள் பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செவ்வாய்க்கிழமைங்க. சென்ற கார்த்திகை மாதம் ஒரு மாதம் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட மிக அதிக அளவு பக்தர்கள் கூட்டத்தில் நிரம்பி வழிஞ்சிச்சுங்க. பக்தர்கள் வந்து ரோப்கார் மூலம் பெரிய மலையில் வந்து சுவாமி தரிசனம் செய்கிறதுக்கே மிக கடினமாக இருந்துச்சுங்க. அதுக்கப்புறம் நான்கு நாட்கள் வந்து பராமரிப்பு பணிகள் முடிஞ்சு வந்து வெள்ளிக்கிழமை ஓப்பன் ஆச்சுங்க. அன்றைக்கி பார்த்தீங்கன்னா ரொம்ப காலியாகவே இருந்துச்சு. மறுநாள் சனிக்கிழமையும் அவ்வளோ கூட்டம் இல்லைங்க. அதுக்கப்புறம் ஞாயிற்றுக்கிழமை ஓரளவுக்கு திட்டமாக ஜனம் இருந்துச்சுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை இருபத்தி நாலாம் தேதி வந்து நான் இன்றைக்கி ரோப்கார் நிலையத்தில் காணொலி எடுத்தேங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கா அரையாண்டு பரீட்சை முடிஞ்சதுனால கிட்டத்தட்ட எல்லா ஸ்கூலுமே வந்து லீவ் விட ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால் இன்றைக்கி ரோப்கார் நிலையத்தில் வந்து பக்தர்கள் அதிக அளவுக்கு இன்றைக்கி கூட்டம் காணப்பட்டுச்சுங்க. கிட்டத்தட்ட நான் வந்து ரோப்கார் நிலையம் வரும்போது மணி வந்து பார்த்திங்கன்னா ஒரு பன்னெண்டு மணி இருக்குங்க. அப்பயே பார்த்தீங்கன்னா ஒரு ஐநூறு பேருங்க. காலையில் நான் ஒரு ஒன்பது மணிக்கு வரும்போது பார்த்திங்கன்னா ஒரே நூறு நூற்றம்பது பேர் தாங்க இருந்தாங்க. ஆனால் அப்போ நான் வீடியோ எடுக்கலைங்க. பன்னெண்டு மணிக்காக மறுபடியும் வந்து பார்க்கும்போது பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஐநூறு பேருக்கு இருந்தாங்க. மலை மேலேயும் கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ரோப் கார் மூலமே ஒரு அந்த டைமே ஒரு இரநூறு முந்நூறு பேருக்கு மேலே பக்தர்கள் வந்து ட்ராவல் பண்ணி போயிட்டு இருந்தாங்க. காரெல்லாம் பார்த்தீங்கன்னா காரே கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது அறுபது கார் இருந்துச்சுங்க. எல்லாமே வீடியோவில் உங்களுக்கு காமிச்சிருக்கிறேன். இப்போ என்ன ஒரு முக்கியமான விஷயம் நம்ம பார்க்குறோன்னா, இப்போது அரையாண்டு விடுமுறையை முன்னிட்டு சோளிங்கர் லட்சுமி நரசிம்ம சுவாமி கோவிலுக்கு வந்து பார்த்திங்கன்னா அதிக அளவுக்கு பக்தர்கள் வருவாங்க என எதிர்பார்க்கப்படுதுங்க. அதனால் சோளிங்கர் கோவிலுக்கு ரோப்கார் நம்பி வரவங்க முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் சீக்கிரம் வர மாதிரி பாருங்கள். அதுலேயும் மேலும் இதில் ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, சோளிங்கரில் வந்து நான் இந்த வீடியோ எடுக்கும்போது கூட லேசாக சிறுந்துறை கூட இல்லைங்க. ஆனால் ஒரு ஒரு மணிக்கு மேலே பார்த்தீங்கன்னா சோளிங்கரில் வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு மழைன்ற அளவுக்கு நிறைய கனத்தூரங்க. அதுக்கப்புறம் காற்றும் அதிகமாக வீசுறது வீசுங்குதுங்க. அது மட்டும் இல்லாமல் மேகமூட்டம் அதிகமாக இருக்குது. அதனால் வந்து இப்போது நாலு நாள் மழை சொல்லியிருக்கிறாங்க. அதனால் எப்போனாலும் ரோப்கார் சேவையை வந்து நிறுத்தப்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. அதனால் வெளியூர்லேருந்து வெளி மாநிலத்துலேருந்து வரவங்க கொஞ்சம் முன்னெச்சரிக்கையோடு இருங்க. இயற்கை யாராலையும் கணிக்க முடியாது. அதனால் மழை அதிகமாக வந்துச்சுன்னா கட்டாயம் ரோப்கார் சேவை வந்து இயங்கிறது வந்து கொஞ்சம் டவுட்டு தாங்க. அதை வந்து உறுதியாக யாரும் சொல்ல முடியாது. நீங்கள் அதிக அளவுக்கு தொலைவுலேருந்து வரவங்க வீடியோவோட க கடைசியில் என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்குறேங்க. உங்களுக்கு எதனா சந்தேகம் இருந்தால் அந்த வாட்ஸ்அப் வந்து மெசேஜ் மட்டும் பண்ணுங்கள். அதே மாதிரி வந்து ரோப் கார் எதனா அப்டேட் இருந்தால் உடனுக்குடனே நம்ம சேனலில் வந்து நான் அப்டேட் பண்ணிடுறேங்க. அதனால் நீங்கள் வந்து சேனலை ரெகுலராக ஃபாலோ பண்ணுங்கள். அதுக்கு மெயினாக முக்கியமாக நம்ம வசந்த் பழனி சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா ரோப் கார் சம்மந்தப்பட்ட நோட்டிஃபிகேஷனு, அதே மாதிரி லட்சுமி நரசிம்ம சுவாமி திருக்கோயில் பற்றிய தகவல்லாம் வந்து உடனுக்குடனே உங்களுக்கு வந்து வருங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா இப்போது இருபத்தஞ்சி தேதி பார்த்திங்கன்னா அரசு விடுமுறைன்றதுனால அதிக அளவு பக்தர்கள் வருவாங்க என எதிர்பார்க்கப்படுதுங்க. அதனால் ரோப்கார் வந்து முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரம் இயக்கத்துக்கு கூட வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிங்கிறாங்க. காலையில் ஆறு மணிக்கெல்லாம் இயக்கத்துக்கு கூட வாய்ப்பு இருக்குன்னு சொல்கிறாங்க. ஆனால் அந்த தகவல் வந்து உறுதி ஆகலைங்க. முடிஞ்ச அளவுக்கு வரவங்க வந்து காலையிலே வர மாதிரி பாருங்கள், ரொம்ப லேட்டாக வராதிங்க.
மேலும் இந்த தகவல் வந்து எல்லாருக்கும் சென்றடைய இந்த காணொலியை மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கும் இந்த தகவல் தெரியட்டும். உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் கமெண்ட்டில் கேளுங்க. அதே மாதிரி வாட்ஸ்அப் நம்பரில் மெசேஜ் பண்ணுங்கள். தயவுசெய்து கால் பண்ணாதீங்க. உங்களுக்கு வந்து நான் ஃப்ரீயாக இருக்கும்போது உடனுக்குடனே உங்களுக்கான பதிலை வந்து ரீப்ளே பண்ணிடுறேங்க. நன்றி. ஓம் நமோ நாராயணா.